நோய் இல்லாமல் வாழணும்னு நினச்சா நம்ம எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணுங்க. நம்ம சந்தோஷமாக இருந்தாலே போதும், நம்மளுக்குள்ள நோய் எல்லாம் பறந்து போயிடும். நம்ம எப்போதுமே ஒரு நெகட்டிவ் மைண்டாக இருக்கக்கூடாது. நெகட்டிவ் மைண்டாக சோகமாக ஏதாவது ஒன்று மனசில் போட்டு நினச்சிட்டு மன அழுத்தமாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நோய்கள் கண்டிப்பாக வரும். ஆனால் நம்ம சந்தோஷமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருந்து பாருங்கள், நமக்கு உண்டான நோய்கள் எல்லாம் பறந்து போகும். பைபிளிலே சொல்லுதுங்க, நம்ம சந்தோஷமாக இருந்தால் ஒரு நோயும் வராது. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் மன அழுத்தமாக ரொம்ப கவலையில் இருந்தோம்னா நம்ம எலும்புகள் கூட உலர்ந்து போகும் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கு பாருங்கள். நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 22வது வசனம், மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். மன மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம வந்து உடல் நலம் ஆரோக்கியத்தோடு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் நம்ம ஒரு நெகட்டிவ் மைண்டில் ஒரு பிரச்சனை நடந்துன்னா அதையே நம்ம மனசில் நினச்சிட்டு நம்ம கவலையாக இருப்போம்னா நம்ம எலும்புகள் கூட உலர்ந்து போகுமா. அதனால் எப்போதுமே நம்மளுக்கு இந்த இயேசுவை நேசிக்கிறனால நம்மளுக்கு நிறைய பாடுகள் கஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த கஷ்டங்கள்லேயும் நம்ம சந்தோஷமாக இருந்து பாருங்கள், அப்போது நம்மளுக்கு நல்ல நன்மைகள் நல்லவே நடக்குங்க. Thank you.